கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி சண்டே லாங் vlog தான் பார்க்க போகிறீங்க. சண்டேனாவே நம்ம ஸ்பெஷலாக தானங்க சமைப்போம். அதனால தான் சிம்பாலிக்காக ஒரு நான் பாட்டு போட்டேன். கல்யாண சமையல் சாதம் மாதிரியெல்லாம் லாங் பிளாட்டர்லாம் கிடையாது, சிம்பிளான பிளாட்டர் தான். காலையில் நல்லா சுட சுட பாலை கொதிக்க வச்சு டீயை போட்டு குடிச்சிட்டு டேவை ஸ்டார்ட் பண்ண கோலம்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்றது எல்லாமே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. காலையில் நான் வந்து கல் தோசையும் அந்த குடல் குழம்பு தான் பிளான் பண்ணி இன்றைக்கி செஞ்சேன். குடல் ஃப்ரை லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ரெசிபி போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து குடல் குழம்பு வந்து செஞ்சிடலாம், கல் தோசை மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதை தான் நான் பிளான் பண்ணி செஞ்சுட்டே இருந்தேன். நல்லா வெங்காயம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குடல் கூடவே வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்து வேக வச்சுட்டேன். டிஷ்யூ பேப்பர் போட்டு குக்கரில் நீங்கள் அப்படி வேக வச்சிங்கன்னா மட்டன் செய்யும்போது சாதாரணமாக அந்த குக்கர் ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் தெரித்து கேஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நாஸ்தி ஆயிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கூட அந்த குக்கரில் வந்து உங்களுக்கு அந்த வெளியே அந்த தண்ணியே வராது. இது ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ குடல் குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா சாமான் பார்த்திங்கன்னா ஒரு இது பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டு பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு தாளித்து வெங்காயம் நல்லா தாராளமாக தாளிச்சுக்கலாம். இந்த தேங்காயில் என்னெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலி கேஷ்நட் சேர்ப்பேன். நான் கேஷ்நட் சேர்க்கல, ஏன்னா இது வந்து சுத்து குழம்பு நான் தனியாக வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுதான் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் அது கிடைக்கல. யாரோ ஆல்ரெடி ஆர்டர் வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணதுனால எங்களுக்கு கொஞ்சம் தான் கிடச்சிது. ஸோ இந்த குடல் கூட சேர்ந்து சுத்து குழம்பு எல்லாமே சேர்ந்து இருந்ததுனால ரொம்ப வந்து கேஷ்நட்டெல்லாம் பார்த்தா இன்னும் கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும்னு சொல்லிட்டு கசகசா, சோம்பு, சீரகம் தேங்காயில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த குழம்புல சேர்த்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்து குழம்பு வச்சுட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. அது கூடவே வந்து இந்த கல் தோசை சாஃப்டாக தோசை சுட்டு இந்த குழம்பு வச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பா வந்து ஆம்பூர் பிரியாணி தான் கேட்டிருந்தா. நான் செய்கிற பிரியாணியே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா நிறைய பிரியாணி செய்வாங்க, ஆனாலும் என்னை தான் வந்து அவள் செய்ய சொல்லுவாள். ஸோ இந்த தடவை பிரியாணி சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். யூஸ்வலி நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றிட்டு முதல்ல பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தானே நம்ம தாளிப்போம். ஆனால் இந்த தடவை வந்து ஒரு பாய் வந்து சொன்ன ஒரு சீக்ரெட்டு தான் இது.
முதல்ல பிரியாணி செய்யும்போது வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணி நீங்கள் வதக்குனீங்கன்னா பிரியாணியில் இந்த ஓவர் பவரிங்காக இருக்கிற இந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் வந்து கம்மியாக இருக்கும். பிரியாணியில் அந்த ஃப்ளேவரும் இருக்கும், அதே சமயத்தில் ஓவர் பவரிங்காக இருக்காது. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி தான் ட்ரை பண்ணேன். பிரியாணி செம்ம சூப்பராக வந்ததுங்க. ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி. கடையிலலாம் பார்த்திங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்ய முடியாது, ஏன்னா அவங்க கலர் சேர்ப்பாங்க. நேச்சுரலாக வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கூட காரமே இல்லை. 6 வரமிளகாவும் 2 பச்சை மிளகா மட்டும்தான் போட்டேன் 1.5 கிளாஸ் அரிசிக்கு. காரம் கரெக்டாக இருந்தது, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. முந்திரி பருப்பு எப்போவுமே நான் மசாலா கூட வறுத்துருவேன். பட் முந்திரியை தேடணும் எங்கே இருக்குன்னு, அதனால் முந்திரியை வறுத்து முதல்ல தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா பிரியாணி மேலே சர்வ் பண்ணி அப்படி சர்வ் பண்ணேன் நான். அப்போது முந்திரி பருப்பு சாப்பிடவும் கிடைக்கும், டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா இந்த தேங்காய் பாலை இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் ஊற்றி நான் ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி அது கூட பண்ணிட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச் மெனு.